அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாமே பச்சையாக தான் அரைக்க போகிறோம். வெங்காயம் ஒரு கப்பு, ரெண்டு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, மல்லித்தூள் நாலு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் போடுறேன். எல்லாமே நம்ம பச்சையாக போட்டு அரைக்க போகிறோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ மீனுக்கு அளவு. பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு கப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் புளி பார்த்திங்கன்னா ரெண்டு எலுமிச்சம்பழ அளவு நான் ஊற வச்சுருக்கேன். இதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு. கடுகு நல்லா பொரிய விடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து அரைச்சி வச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றியாச்சு. அடுத்து வந்து புளி கரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பத்தலைன்னா மறுபடியும் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்து பச்சை வாசம் போகணும். அது வரைக்கும் நல்லா கொதி வர வச்சிடலாம். நெய் மீன் வாங்கியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு முள்ளே இருக்காது. நம்ம நல்லா உப்பு போட்டு கழுவிக்கலாம். இதில் கொஞ்சம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் ஊற்றி ரெண்டு கொதி வந்துச்சு. இப்போ நம்ம மீனை உள்ளே போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. மீன் தலையில் பார்த்திங்கன்னா இந்த கண் வெளியே வந்துருச்சு அப்படின்னா மீன் வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், டேஸ்டான மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.